பிரித்தானியாவில் மூன்றாவது முறையாக volleyball premier league V P L மூன்று மாபெரும் கரப்பந்தாட்ட சுற்றுப் போட்டி.
பிரித்தானியாவில் பாரம்பரியமாக விளையாடி வரும் கரப்பந்தாட்ட கழகங்களைச் சேர்ந்த வீரர்கள் புலம்பெயர் தேச வரலாற்றில் முதன்முறையாக ஏலம் மூலம் தேர்ந்தெடுக்கப்பட்டு V P L premier league போட்டிக்காக உருவாகியுள்ள புதிய பிரீமியர் லீக் அணிகளில் விளையாடும் பிரம்மாண்டமான போட்டியான வாலிபால் பிரீமியர் லீக் எனும் V P L போட்டியானது கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் ஆரம்பிக்கப்பட்டு வெற்றிகரமாக மூன்றாவது வருடமான இவ்வருடம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் V P L மூன்று போட்டியாக எதிர்வரும் ஏப்ரல் மாதம் பதிமூன்றாம் தேதி ரசிகர்களின் பெரும் ஆதரவுடன் ஆரம்பமாக உள்ளது. இவ்வருடம் V P L மூன்று போட்டிக்கான வீரர்களை தேர்ந்தெடுக்கும் ஏல நிகழ்வானது எதிர்வரும் மார்ச் மாதம் பன்னிரெண்டாம் திகதி நடைபெற உள்ளது. இவ்வருடம் இரண்டு புதிய அணிகள் இணைக்கப்பட்டு மொத்தமாக பதினான்கு அணிகளுக்காக வீரர்கள் ஏல முறையில் தெரிவு செய்யப்பட உள்ளனர். அத்தோடு சிறப்பாக இவ்வருட போட்டியில் முதல் முறையாக பிரித்தானியா தவிர்ந்த ஏனைய ஐரோப்பிய வீரர்களும் கலந்து சிறப்பிக்க உள்ளதால் அவர்களும் இவ்வருடம் ஏல நிகழ்வில் இடம்பெற உள்ளார்கள். இவ்வருட V P L மூன்று போட்டியானது கடந்த இரு வருடங்களையும் விட பிரம்மாண்டமாக இரு நாட்கள் இரு திடல்களில் இரு போட்டிகளாக ஃபைவ் ஏ சைட் மற்றும் ஃபோர் ஏ சைட் எதிர்வரும் ஏப்ரல் மாதம் பதிமூன்றாம் தேதி மற்றும் ஏப்ரல் இருபதாம் திகதிகளில் நடைபெற உள்ளது என அறிவிக்கப்பட்டுள்ளது. வெற்றி பெறும் அணிகள் மற்றும் வீரர்களுக்காக இதுவரையிலும் இல்லாத பெரும் பண பரிசில்களும் வழங்கப்பட உள்ளமை இங்கு குறிப்பிடத்தக்கது.